தமிழகத்தில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் நடைபெற்று 10 மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. மார்ச் மாதம் 28ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெற்ற SSLC பொதுத் தேர்வை 9,13,036 பேர் தேர்வு எழுதினர். இதில் மாணவிகள் தேர்ச்சி விகிதம் 95.88% மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் 91.77% உள்ளது. மாவட்ட அளவில் திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் டிவி மெக்கானிக் பாலமுருகன் கனகமணி இவரது மகள் அக்ஷயா மாவட்ட அளவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 494 மதிப்பெண்களை பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். தமிழில் 98, ஆங்கிலம், கணிதம் ஆகிய 2 பாடங்களிலும் 98 மதிப்பெண்களும், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்து மொத்தம் 500க்கு 494 மதிப்பெண்கள் எடுத்து கோட்டூர் அரசு பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். இதுகுறித்து மாணவி அக்ஷயா கூறுகையில், கோட்டூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி போதிய கட்டிட வசதி இல்லாமல் ஓட்டு கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. பள்ளிக்கு போதிய கட்டிட வசதியை அரசு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அப்போதுதான் கூடுதலாக மாணவிகள் பள்ளியில் சேர்வார்கள். 10ஆம் வகுப்பில் சிறப்பு வகுப்பு நடைபெறும் போது எங்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் வீட்டு ஸ்நாக்ஸ் தேவைகளை வழங்கிய தமிழக முதல்வர் மற்றும் கல்வித்துறை அமைச்சருக்கும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்வன் திட்டத்தில் படித்து IAS ஆக வேண்டும் என்பது எனது லட்சியம் என தெரிவித்தார்.
நான் கோட்டூர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
டிவி மெக்கானிக் மகள் திருவாரூர் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்த மாணவிக்கு பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பாராட்டு தெரிவித்தனர்.
நேற்று வெளியிட்ட ரிசல்ட்டில் வந்து நான் தமிழ், ஆங்கிலம், கணிதம் 3 பாடங்கள்லையும் 98 மதிப்பெண், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அக்ஷயா. நான் கோட்டூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். நேற்று வெளியிட்ட ரிசல்ட்டில் வந்து நான் தமிழ், ஆங்கிலம், கணிதம் 3 பாடங்கள்லையும் 98 மதிப்பெண், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் 100 மதிப்பெண் எடுத்து மொத்தம் கூடுதல் வந்து 494 மதிப்பெண் எடுத்திருக்கேன். அரசு பள்ளிகள் வரிசையில் திருவாரூர் மாவட்டத்தில் நான் முதலிடம் பிடிச்சிருக்கேன். இது ரொம்ப எனக்கு பெருமையாக இருக்குது. இதற்கு முழுக்க காரணம் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், எங்கள் பெற்றோர்கள் தான். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு நான் இந்த மார்க் எடுத்ததுக்கு. எங்களுக்கு எங்கள் டீச்சர்ஸ்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நாங்கள்லாம் சோர்ந்து போகாத அளவுக்கு எப்போதும் என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்க மாதிரி நான் இங்கே பாதுகாப்பாக இருப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே இருந்தாலே. நான் வீட்டில் இருந்தால் கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்க மாட்டேன். அதுக்காக ஸ்கூல் நான் எப்போதும் லீவ் எடுக்காமல் வந்துடுவேன். மோஸ்ட்லி நான் லீவே எடுக்க மாட்டேன், லீவ் எடுக்காமல் வந்துடுவேன். அதை விட இந்த தருணத்தில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா மார்னிங் கோச்சிங் கிளாஸ்க்கும் ஈவினிங் கோச்சிங் கிளாஸ்க்கும் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அது எங்களுக்கு சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா உதவிச்சு. நாங்கள் அதை சாப்பிட்டு நல்லா ஊட்டச்சத்து மிக்க உணவாக கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப நன்றி அவங்க முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நான் ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். நான் முதல்வன் திட்டத்தின்படி நான் அது படித்து நான் ஐஏஎஸ் ஆகிறதுக்கு என்னோடய கனவு. அது படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஸ்கூல் வந்து ஓட்டு கட்டடமாக இருக்குது. அதை வந்து மாற்றணும். அது வந்து பில்டிங் ஆகிறதுக்கு கொஞ்சம் பணம் அதனால் மணி சாங்ஷன் பண்ணணும், அரசு உதவி பண்ணணும், அதெல்லாம் பண்ணுறது. அது பண்ணிட்டிங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து எங்கள் ஸ்கூலில் சேருவாங்க. மாணவிகள் ரொம்ப நம்பிக்கையாக சேருவாங்க. ஏன்னா இப்போ மழை காலத்துலலாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது பூச்சியெல்லாம் நிறைய வருது, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்ல அதை மாற்றிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ரொம்ப நன்றி.